NR Creation சேனலை பார்வையிடக்கூடிய அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவு சமூகத்தை சீரழிக்கும் காதல். உண்மைக்குமே இன்றைக்கு இந்த காதல் விவகாரம் இனம் மதங்களுக்கு அப்பால் கடந்து சென்று சமூக முகம் கொடுக்க வேண்டிய பெரிய ஒரு சவாலா இருந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் அது ஒரு தூண்டுதலா இல்லை என்றால் ஒரு ஈர்ப்பா அல்லது ஒரு வயது கோளாறா, ஏதோ ஒரு விதத்தில் இந்த காதலுக்குள்ள நம்ம சிக்கி காதல் கூடும் என்று சொன்னாலும் சரி, உண்மையிலே காதல் கூடுமா கூடாது என்று பார்த்தா அது உண்மைக்குமே ஒரு கூடாத ஒரு விஷயம். அது யாராலும் மறுக்க முடியாது. உண்மைக்குமே காதல் என்பது கூடாத ஒரு விடயம். தனிநபருக்கோ அல்லது சமூகத்துக்கோ வந்து பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல எந்த ஒரு நட்பெயரையோ அல்லது எந்த ஒரு நலவுகளையுமே ஏற்படுத்தாத ஒரு விடயம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் இதிலே சிக்கிறோம். எனவே இன்றைக்கு சமூகத்துல வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சவாலாக மாறி இருக்கிறது தான் இந்த காதல். அதிலேயும் 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ஃபீல்டு சர்வே, 15 வயசுல இருந்து 25 வயசுக்கு இடைப்பட்ட அந்த வயதெல்லைக்குள்ள இருக்கிறார்களுக்கு நடத்தப்பட்ட ஒரு சர்வே. இதை வைத்து முடிவெடுக்கலாம், 15 வயசுக்கு முதல் உள்ளாக்களுக்கு இவ்வாறான காதல் கதைகள் இல்லை, அப்படி இல்லைன்னு சொன்னா அதுக்கு புற உள்ளாக்களுக்கு காதல் கதைகள் இல்லை என்று இந்த சர்வே நடத்தப்பட்டது வந்து 15 வயசுல இருந்து 25 வயசுக்கு இடைப்பட்ட ஆக்களுக்கு. அதிலே தான் கிட்டத்தட்ட 89% 15 வயசுக்கும் 25 வயசுக்கும் இடைப்பட்டவர்களுக்கு மத்தியில அதிக எச்சரிக்கை என்றதுதான் அந்த ஆய்வு செல்லக்கூடிய ஒரு விடயம். உண்மையிலேயே சமூகமாக வயது கடந்து வயதுகளுக்கெல்லாம் அப்பால் சில சமயங்களில் திருமணத்தை தாண்டிய ஒரு சில காதல்களும் இருக்கி, அதுக்கு நம்ம வேற பேரெல்லாம் செல்லுவோம், அது ஒரு புறம் இருக்க. அது அல்லாது வயது கடந்த காதல் கதையெல்லாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பெரும்பான்மையான சந்தர்ப்பங்கள்ல இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு கூட சொல்லலாம், போலியான ஒரு நடிப்பு, பொய்யான ஒரு பேச்சு, முற்றிலும் அது ஒரு நாடகம் என்பதுதான் பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல அதுல ஒரு கான்செப்டா இருக்கு. உண்மையில ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்று பார்த்துட்டு போகல கிடைச்ச ஒன்றுதான், கிட்டத்தட்ட 40% அதிகமான காதல் திருமணங்கள் வந்து விவாகரத்துல முடியுதுன்னு சொல்லி அதுல குறிப்பிட்டிருந்துச்சு. எல்லா சந்தர்ப்பங்களும் இதுக்கு பின்னால பல காரணிகள் பல காரணங்கள் இருக்கலாம், இல்லை என்று இல்லை. ஆனாலும் பெரும்பாலான காதல் திருமணங்கள் வந்து விவாகரத்துல தான் முடியுது என்றதை வந்து விவாகரத்து சம்பந்தமான தேடக்கொள்ள அதுல ஒரு ஆய்வு கட்டுரை இதை பத்தி குறிப்பிட்டிருந்துச்சு. அது ஒரு புறம் இருக்க, இதனால சமூகத்துக்கு இதால என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா வெறுமனே முற்றிலுமாக சமூக சீர்கேடுகள் தான் நடந்துட்டு இருக்க ஒழிய இதால பயன் பிரயோசனமா நடந்தது. நாட்டுல நடந்த பல சம்பவங்களா இருக்கலாம். பார்த்தோம், காதலனும் காதலனுக்கும் இடையில ஏற்பட்ட சில தகராறுகளால யாரோ ஒருவர் தற்கொலை செய்து கொள்வது, அப்படி இல்லை என்றால் யாரையாவது ஒருவர் கொலை செய்வது. எனவே இந்த காதல் என்ற ஒன்றால சமூக சீர்கேடுகளை தான் அது வருதே ஒழிய அதால எந்த நலவோ தனிநபருக்கோ அல்லது சமூகத்துக்கோ வந்து எந்த நலவும் பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல கிடைக்கிற வீதம் குறையும். இந்த சமூக சீர்கேட்டை ஏற்படுத்துகிற இந்த காதல் என்ற இந்த ஒன்றுக்கு பின்னால இருக்கிற மிக முக்கியமான காரணம் இது எதால இந்த உணர்ச்சிகள், அதாவது இப்படியான செயல்களுக்கு யாரா நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எதனால் தள்ளப்படுகிறார்கள் என்று பார்த்தா, பெரும்பான்மையான சந்தர்ப்பங்கள் பெற்றோர்கள் அல்லது உறவினர்கள் தான் பெரும்பான்மையான சந்தர்ப்பங்கள்ல வந்து சில நேரத்துல அவர்கள் தடுத்திருந்தாலும் சில சந்தர்ப்பங்கள்ல அவர்களையும் மீறி அதிலே விழக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனால் பெரும்பான்மையான சந்தர்ப்பங்கள் உறவினர்கள் பெற்றோர்களுடைய ஒரு பொறுப்பற்ற செயற்பாடு என்றுதான் பெரும்பான்மையான சந்தர்ப்பங்கள்ல அதை பார்க்கலாம். ஏன்னு சொன்னா சில நேரம் யாரும் சரி ஒரு ஆள் யாரையோ பிள்ளையோ அல்லது சகோதரரை பத்தி உங்களோட தம்பிக்கிட்டேயோ இல்லாட்டி தங்கச்சிக்கிட்டேயோ இல்லாட்டி நானா இல்லாட்டி தாத்தா கிட்டே இல்லாட்டி யாருக்கிட்ட சரி ஒரு ஆள்கிட்ட இப்படியான ஒரு நடத்தை ஒன்று இருக்கி அதை நான் கண்டன், அதை கொஞ்சம் பாருங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செல்ல போல பொதுவாக எல்லாருமே பெற்றோர்கள் உட்பட சகோதரர் உட்பட எல்லாருமே செல்லக்கூடிய ஒன்று என்னன்னு சொன்னா, எங்கட புள்ள அப்படி இல்லை, எங்கட குடும்பம் அப்படி இல்லை, எங்கட குடும்பம் நல்ல குடும்பம், இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையில தான் எல்லாரும் செல்லுவாங்க. நம்பிக்கையில செல்றதே ஒழிய இப்படி ஒரு கதை வருது, அப்படி இல்லைன்னு சொன்னா இப்படி ஒரு செய்தி கேள்விப்படுது, இது உண்மையா பொய்யா என்றதை நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும், இதை கொஞ்சம் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்க்கணும் என்ற அந்த சிந்தனை அந்த யோசனை வந்து பொதுவாக பெரும்பாலானவர்கள் துறவா தான் இருக்கு. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு கூட சொல்லலாம். அதாவது இவ்வாறான இந்த சமூக சீர்கேட்டுக்குள்ள போய் உள்றதுக்கு வந்து பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல வந்து இந்த உறவினர்களாக இருக்கலாம் அல்லது பெற்றோர்களாக இருக்கலாம், இவர்கள் தான் பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல வந்து காரணமாக இருக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னா, நான் இப்ப சொன்ன அந்த 15ல இருந்து 25 வயசுக்கு இடைப்பட்ட ஆட்களுக்குள்ள நடத்தின அந்த ஆய்வுல அவர்கள் அனைவருமே வந்து பாடத்துக்கு போறார்கள், வேலைக்கு போறாங்க, அண்டர் கிராஜுவேட் இருக்கிறார்கள், வாலண்டியரா வேலை செஞ்சிருக்காங்க. பொதுவாக எல்லாருமே உள்ள பாடத்துக்கு போகுது, இல்லாட்டி நானா தம்பி வந்து பாடத்துக்கு வேலைக்கு போறாங்க, பாடத்துக்கு போறாங்க, ஏதோ ஒரு வேலையா போறாங்க, இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் இருக்கு. இவர்களுக்கு மத்தியில எடுக்கப்பட்ட இந்த ஆய்வு தான் 89% அதிகமானவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில இவ்வாறான ஒரு காதல் கதை அவங்களோட வாழ்க்கையில இருக்கி என்றதை குறிப்பிட்டிருக்காங்க. அதுலேயும் கவலையான விடயம், உண்மைக்குமே கவலையான விஷயம் என்னன்னா, பெண்கள் உட்பட ஒரு சிலர் அவர்கள் வாழ்க்கையில வந்து 2 அல்லது 3க்கும் மேற்பட்ட, 2 அல்லது 3க்கும் மேற்பட்ட 15 வயசுல இருந்து 25 வயசுக்கு உள்ளுக்கு இருக்கிறார்களுக்கு 2 அல்லது 3க்கும் மேற்பட்ட காதல் கதைகள் அவருடைய வாழ்க்கையில இருக்கின்றன. இன்றைக்கு நம்ம எவ்வளவுக்கு சமூகத்துக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கோம்ன்றதை நம்ம சிந்திச்சுப்போம். அதுலேயும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அதுலேயும் அதிகமானவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க, காதலி அல்லது காதலனுடன் காஃபி ஷாப், பீச் இந்த மாதிரியான இடங்களுக்கு போறாங்க. இப்படியான செயற்பாடுகள் தான் சமூகத்துல சில சந்தர்ப்பங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கற்பை இழந்த சம்பவங்கள் அல்லது ஒழுக்கக்கேடான சில செயல்கள் அசம்பாவிதங்கள் நடந்தா இப்படி எல்லாம் கேள்விப்பட்ட. சில மாதங்களுக்கு முன்பு கூட பொம்பளை பிள்ளை போய் மௌத்து வலின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகின நேரத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரிப்போர்ட் வருது, புள்ள வந்து கர்ப்பிணியா இருக்கு. அப்ப புள்ள வந்து எப்படி கர்ப்பிணியான என்றதை தேடக்குள்ளதான் தெரிய வருது. புள்ளனாலும் பாடத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு போன புள்ள ஒரு நாள் பாடத்துக்கு போவல்ல, காதலோட போன நேரத்துல ஏதோ ஒரு தவறான நடத்தை ஒன்று நடந்து அந்த புள்ள கர்ப்பிணி ஆகி. இதே போல உயர்கல்வி நோக்கங்களுக்காக வேண்டி ஊர் விட்டு ஊருக்கு பலரும் போவாங்க, வருவாங்க, எல்லாம் செய்வாங்க, எல்லாம் நடந்து. இப்படியான ஆட்களுக்கு மத்தியில கூட அண்மையில் நடந்த ஒன்றுதான். இப்படி போயிட்டு வார சந்தர்ப்பத்தில் அங்க ஒரு காதல் ஏற்பட்டு அதிலே கர்ப்பிணியாக வீடு திரும்பிய சம்பவம் எல்லாம் இருக்கு. இப்படியான சம்பவங்கள் வந்து சமூகத்துல படிப்பினைக்காகவோ, அப்படி இல்லை என்றால் ஒரு செய்தியாகவோ, அப்படி இல்லை என்று சொன்னால் நம்மளுக்கு 4 பேர் மூலமா தெரிய வார வீதங்கள் வந்து குறவு. என்ன தன்மை, அவங்க குடும்பத்துடைய தன்மானம், குடும்ப கௌரவம், தனி நபருடைய கௌரவத்தை கருத்தில் கொண்டு இவ்வாறான சம்பவங்கள் வந்து அப்படியே ரகசியமாக அப்படியே மறைக்கப்பட்டோம். இப்படி ஒன்று ரெண்டல்ல இன்றைக்கும் நடந்துட்டான் இருக்கு, நம்மளுக்கு தெரியாது. தெரிஞ்சது நம்மளுக்கு ஒன்று ரெண்டு, தெரியாம எத்தனையோ நடந்துட்டு இருக்கு. நம்ம பெத்த பிள்ளைகளை நம்ம தான் நம்பணும் என்றதுல வந்து இந்த மாட்டு கருத்து இல்லை. நம்ம பெத்த பிள்ளைகள், நம்மளோட சகோதர சகோதரிகளை நம்ம தான் நம்பணும். ஆனாலும் நம்மளுடைய நம்பிக்கை அதுவே தான் நம்மளுக்கு ஏமாற்றத்தை தருது என்பதுதான் இங்க ஒரு கசப்பான ஒரு உண்மையா இருந்துச்சு. ஏன்னு சொன்னா உண்மையில ஒரு இடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு ஆள் வந்து செல்றாரு ஒரு வாப்பக்காரர்கிட்ட, இப்படித்தான் உங்களோட மகன் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி இதுகள் இருக்குது, என்னன்னு கொஞ்சம் பாருங்க. அந்த மாதிரி ஒரு பட்டும் படாம செல்லிட்டு போகல வாப்பா என்ன செய்யறான்னு சொன்னா மகன்கிட்ட கேட்காரு, என்ன மகன் இப்படியா இந்த மாதிரி ஒரு கதை ஒன்று அடிபடுது, இப்படி ஒரு ஆள் வந்து சென்னாரு, என்ன மகன்? மகன் எடுத்ததோடைய வாப்பாட்ட கேட்ட, என்ன வாப்பா நீங்க பெத்த புள்ள உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நீங்க என்ன புள்ளைய நம்பாம ரோட்ல போறவன்லாம் நம்புற அப்படி இப்படின்ட்டு மகன் ஏதோ ஒரு உணர்ச்சி வசமா கதைக்க வாப்பா என்ன செஞ்சுட்டாருந்தா அப்படியே மடங்கிட்டார். அப்படியே உணர்ச்சி வசமா சில வார்த்தைகள் அது இதுகளை பேசி சென்டிமெண்டா பேசி இதாக்கி என்ன செஞ்சுட்டா வாப்பா மடங்கி. அப்ப இந்த சம்பவம் அவர் சொன்ன விஷயம் உண்மையா பொய்யாண்டு பார்த்தோம்னு சொன்னா அவர் சொன்ன விஷயம் உண்மை. அவரோட நெருங்கி பழகக்கூடிய ஒருவரால தெரிய வந்துச்சு. அவர் உண்மைக்குமே வந்து இவ்வாறான நடத்தைகள் அவர்கிட்ட இருக்கின்றது. ஆனால் அது நம்மளுக்கு தெரிஞ்சன்னு சொன்னாலும் யாருக்கு தெரிஞ்சன்னு சொன்னாலும் பெற்றோர்கள்ட்ட வந்து யாராவது ஒரு ஆள் பெற்றோர்கள்ட்டயோ சகோதரர் யாராவது யாருக்கிட்டயோ வந்து ஒரு ஆள் இந்த மாதிரியான ஒரு செய்திகளை செல்லும் போது நம்மட பார்வை எந்த புள்ள அப்படி செஞ்சிருக்க மாட்டான், அந்த எடுத்த எடுப்புலேயே நம்மளோட பிள்ளையிட மேலேயோ அப்படி இல்லைன்னு சொன்னா நம்மளோட உறவினர்கள்ட மேல இருக்கிற அந்த நம்பிக்கையை தான் வெளிப்படுத்துறமே ஒழிய, சரி அப்படியா எங்க என்ன மாதிரி எவ்விடத்துல எப்ப கண்டீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டு சரி அப்படியா அதை நம்ம நோட்டமிட்டு பார்க்கணும், இதை கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும் என்ற அந்த சிந்தனைகள் வந்து பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல குறைஞ்சு. அதுதான் இன்றைக்கு இந்த மாதிரியான இவ்வளவு சீர்கேடுகள் நடக்கிறது காரணம். இது மட்டும் இல்லை, இந்த காதல் பிரச்சனையால சில நேரங்கள்ல அந்த பெண்கள் கூட போதைக்கு அடிமையான அந்த வரலாறு அல்ல அதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு கேட்டேன்னு சொன்னா சில சமயங்கள்ல அவங்க சொல்றது என்னன்னா, என்னுடைய காதலன் தான் எனக்கு இதை பழக்கி, காதலன் இன்றைக்கு அந்த போதைக்கு கூட காதலிகளை பழக்கும் நிலைமைகள் இன்றைக்கு காதலால வந்து இன்றைக்கு அவ்வளவு சீர்கேடுகள் சமூகத்தில் நடந்து. அதாவது இந்த காதலால குறிப்பாக சிலருக்கு வந்து இந்த காதலுடைய விபரீதம் தெரிந்து காலப்போக்கில் அதை கைவிட்டு, அப்படி இல்லை என்றால் காலப்போக்கிலே அதற்குரிய சில நடவடிக்கைகளை எடுத்து அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்கிறாங்க. இல்லை இல்லை. இந்த குறிப்பாக இந்த பாடசாலை, அதாவது 15லிருந்து 23, 24 இந்த வயசுக்கு இடைப்பட்ட ஆட்கள் பெரும்பாலும் அவங்களுக்கு என்னன்னு சொன்னா நினைச்சதை செய்யணும்னு தோணுமே ஒழிய நம்ம செஞ்சா இதனால என்ன விளைவு வரப்போகுது, அந்த விளைவால இன்னும் என்ன விளைவு வரப்போகுதுன்றத சிந்திக்கிற அந்த மனநிலை வந்து குறைவா தான் இருக்கும். எல்லாத்தையும் பெருசா இருக்காது. இப்படியான சந்தர்ப்பங்கள்ல பெற்றோர்கள், உறவினர்கள் தான் அவர்களுக்கு இந்த விடயம் தொடர்பான ஒரு வழிகாட்டு, இந்த விடயம் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு, ஒரு எச்சரிக்கையை பெற்றோர்கள் சகோதரர்கள் தான் கொடுக்க வேண்டும், சகோதர சகோதரர்கள் தான் கொடுக்க வேண்டும். சமூகம் இதை கொடுக்காம போற பட்சத்துல தான் தவிர்க்க முடியாத பல சவால்களை குடும்பமாகவும் சரி, தனிநபராகவும் சரி, சமூகமாகவும், சில சமயங்களில் சமூகமாக கூட இதனால் வரக்கூடிய விளைவுகளை முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அவர்களுக்கு இதனால் வரக்கூடிய விளைவு தெரியாது. இந்த காலகட்டத்துல வந்து அப்படியே பழகிட்டு போகல. அது ஆரம்பத்தில் அது ஒரு ஏதோ ஒரு தொடர்பாடலா இருந்து அந்த தொடர்பாடல் அப்படியே ஒரு நட்பாக மாறி காலப்போக்கில் அந்த நட்பு தான் ஒரு காதலாக மாறி இருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த நட்பு காதலாக மாறி நாட்கள் கடக்கும் பொழுது காணொலிகளை பகிர ஆரம்பிப்பார்கள், புகைப்படங்களை பகிர ஆரம்பிப்பார்கள், அதே நேரத்தில் குரல் பதிவுகளை பகிர ஆரம்பிப்பார்கள். இப்ப பலது இப்படி நடந்துட்டு போகல. சில சமயங்களில் இருவருக்கு மத்தியில் ஏதாவது ஒரு முரண்பாடு, ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு, இல்லை என்றால் ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலை அவர்களுக்கு மத்தியில் வந்து ஏதாவது ஒரு பிளவை ஏற்படுத்தும் போது இதனால் என்ன விளைவு வரப்போகுது, இதற்கு பின்னால் என்ன நடக்க போகுது என்றதை கூட சிந்திக்கிறதுக்குரிய அந்த சிந்தனை ஆற்றல் இருந்தென்று சொன்னாலும் அந்த வயது வந்து அவர்களுக்கு வழிவிடுவது கிடையாது. இதுதான் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம். இந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு, எச்சரிக்கையை கொடுக்க வேண்டிய கட்டாய கடமையில் எந்த அளவுக்கு சொன்னா, இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த காதல் வந்து சில சமயங்களில் திருமணத்துக்கு அப்பால் கூட சென்று தாக்கம். அண்மையில கூட நடந்த சம்பவம் ஒன்றுதான். பாடசாலை காலத்தில் ஏற்பட்ட ஒரு காதல். அந்த காதல் அப்படியே போற நேரத்துல ஏதோ ஒரு இடத்துல இரண்டு பேரும் உணர்ச்சி வசப்பட்ட தவறான நடத்தை அங்கு அரங்கேறுகிறது. அதை ஒரு காணொலியாகவும் பதிவு செய்கிறார். அந்த காணொலி பதிவு செஞ்சு காலப்போக்கில் அவர்களுக்கு மத்தியில் அப்படி ஒரு பிரிவு ஏற்படுது. இரண்டு பேரும் வெவ்வேறு நபர்களை திருமணம் செய்து கொள்ளும். காதலன் ஒரு பெண், காதலி ஒரு இன்னும் ஒரு ஆணை திருமணம் செய்ததற்கு பிறகு ஒரு நாள் திடீரென அந்த காதலனுக்கு ஒரு சிறிய தொகை பணம் தேவைப்படுகிறது அவசரமாக. அந்த நேரத்திலே என்ன செய்யறேன்னு யோசிச்சுட்டு இருக்க போல அவருக்கு உடனே மைண்டுக்கு வருது இந்த வீடியோ. என்ன செய்யறாரு சொன்னா, இந்த வீடியோவை அந்த காதலிக்கு அனுப்பி சொல்றாரு, எனக்கு இவ்வளவு காசு வேணும், இந்த காசை தரலன்னு சொன்னா இந்த வீடியோவை நான் உன்னோட கணவனுக்கு அனுப்புவேன். திருமணத்துக்கு அப்பால் சென்று கூட இந்த காலகட்டத்திலே வரக்கூடிய இந்த காதலுடைய தாக்கம் இருக்கும் என்றதை அவர்களுக்கு நம்ம உணர்த்த வேண்டிய ஒரு கடமை இல்லை. இது மட்டும் இல்லை, இதே போன்ற இன்னும் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு சில வருடங்களுக்கு முன்பு பாடசாலையிலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காதல் அப்படியே தொடர்கிறது. ஆனால் அந்த பெண்ணுடைய தார்களால் அவருக்கு இன்னொரு ஆணுடன் திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. இன்னொரு ஆணுடன் திருமணம் நடந்து அப்படியே காலங்கள் கடந்து சென்றாலும் அந்த பெண் இந்த காதலனுடன் இருந்த தொடர்பை துண்டிக்கும். இந்த சந்தர்ப்பத்துல அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு 10 வயசு ஆயினத்துக்கு பிறகு அங்கதான் ஒரு பிரச்சனை வருது. இவ்வளவு நாளும் இவங்க இந்த தொடர்புல திருமணம் ஆனதுக்கு பிறகும் தொடர்புல இருந்தாங்க, இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா போற சந்தர்ப்பத்துல காதலன் என்ன செஞ்சேன்னு சொன்னா அந்த வீட்டை போய் புள்ளையையும் கொண்டு அந்த காதலியையும் கொண்ட சம்பவங்கள் கூட நடந்தது. இந்த வயதிலிருந்து வரக்கூடிய இந்த காதல் என்பது உண்மையிலேயே சமூகத்துக்கு இதை பற்றிய மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய கடமையிலே இருந்தது. இது போக கிட்ட 2019ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு போலீஸ் அறிக்கை, போலீஸ் ரிப்போர்ட், 2019ஆம் ஆண்டு 17 வயசிலிருந்து 25 வயசு வரை அந்த ஆண்டுக்குள்ளுக்கு தற்கொலை முயற்சி அல்லது தற்கொலை செய்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை வீதசாரப்படி பார்க்க போல கிட்டத்தட்ட ஆண்கள் பெண்கள் உள்ளடங்களாக 60% மேற்பட்டவர்கள் காதல் தோல்வி, அதாவது காதலில் ஏற்பட்ட ஏதாவது ஒரு ஏமாற்றம், ஒரு தோல்வி அல்லது அதில் ஏற்பட்ட ஏதாவது ஒரு முரண்பாடு, இப்படியான ஒரு காரணத்துக்காக வேண்டி கழுத்தை கயிற்றில் மாற்றியவர்கள் தான் அதிகம். ஏன்னா இன்றைக்கு நம்ம எங்க சமூகம் வந்து எங்க போயிட்டு இருக்கு? இதுல இனம் மதம் என்றதை கடந்து இந்த காதல் என்றதுக்கு இனம் தெரியாது, மதம் தெரியாது, மாகாணம் தெரியாது, மாவட்டம் தெரியாது, எதுவுமே தெரியாது. காதல் என்று ஒன்று வந்துவிட்டது என்றால் அங்கு எல்லா அனைவருமே சமன். அதுக்கு சிறந்த ஒரு உதாரணம் தான் நாட்டிலே நடந்த ஒரு சம்பவம். அதாவது எமது சகோதரிகள் ஒரு சிலர் அந்நிய ஆண்களுடன் செல்வதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சிலர்களால் முறியடிக்கப்பட்ட சம்பவங்கள் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கு இந்த காதல் என்ற விவகாரம் இனம் கடந்து மதம் கடந்து சமூகம் எமக்கு முன்னால் பெரிய ஒரு சவாலாக இன்றைக்கு இருந்துட்டு உண்மைக்குமே கவலையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா 100க்கு 60% இந்த காதல் தோல்வி அல்லது இந்த காதலால் ஏற்பட்ட சில அசம்பாவிதங்களால் உயிரை கூட மாய்த்து கொண்டார்கள் என்றால் உண்மைக்குமே நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்மளை வந்து பெத்து வளர்த்த அம்மா பாப்பா, நம்மளோட ஒன்றா இருந்த சகோதர சகோதரிகள், குடும்ப உறவினர்கள், இவர்கள் எல்லாம் இருக்க நம்மளோட வாழ்க்கையில் யாரோ ஒரு இடையில் வந்த ஒருவனுக்காக அல்லது இடையில் வந்த ஒருவனுக்காக இவர்கள் அனைவருமே உயிரோடு துடிக்க விட்டுவிட்டு கழுத்தில் கயிற்றை மாட்டிக்கொள்ளும் அளவுக்கு இன்றைக்கு சமூகம் போயிட்டு இருக்குன்னு சொன்னா நம்ம எவ்வளவு விழிப்படைய வேண்டிய ஒரு கட்டாய கடமையில இருக்கம் என்பதை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதே போல பார்த்தோம்னு சொன்னா குடும்பத்துக்குள்ளேயும் பல பிரச்சனைகளை ஏற்படும். அதாவது அம்மா பாப்பா தந்த புள்ள பொம்பளை புள்ளையா இருந்தேன்னு சொன்னா கல்யாணம் முடிக்கிற காலகட்டத்துல ஒரு நகைத்துண்டை கொடுக்கணும், இல்லைன்னு சொன்னா புள்ள வந்து நம்மட காலுக்குள்ளேயே இருக்கணும், நம்மளே வந்து நம்மட புள்ளைய பார்த்துட்டு இருக்கணும், கொண்டு போறவன் ஏதாவது செஞ்சிருவான், அப்படி இல்லைன்னு சொன்னா அங்க கொண்டு போனோன்னு சொன்னா அவங்களோட ஆதிக்கம் அங்க நடக்கும் என்றதை பயந்து எந்த புள்ள எந்த காலுக்குள்ளேயே இருக்கணும், எந்த புள்ளைய வந்து நானே கணவனோட இருந்தேன்னு சொன்னாலும் எந்த கண்காணிப்பு கீழே இருக்கணும், இப்படியான எண்ணங்களோட சில தின்றத்துல குடிக்கிறதுல மிச்சம் பிடிச்சு சில சமயங்கள்ல அவ நோய் தான் வந்தன்னு சொன்னாலும் அவர்களுக்கு தெரிஞ்ச அந்த நாட்டு வைத்தியங்கள், அந்த இலையை அரைச்சி பூசுறது, இந்த இலையை அரைச்சி பூசுறது, அதை குடிக்கிறது, இதை குடிக்கிறது, இப்படியான சில மருந்துகளை செஞ்சு அதுலேயும் கூட மிச்சம் பிடிச்சு ஒரு நகைத்துண்டை வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த நகை அப்படி வாங்கி வைக்கப்பட்ட நகையை எடுத்துட்டு போய் வித்து காதலனோட என்ஜாய்மெண்ட் பண்ணி நாட்கள் கூட இன்றைக்கு சமூகத்துல இல்லாம இல்லை, எல்லாம் இருக்கி. மகனா இருந்தா வாப்பா வெளிநாட்டுக்கு போற டைம்லயோ இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு படிச்சுட்டு இன்னும் ஒரு மேற்படிப்பு படிக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு பணம் தேவைப்படும், அல்ல என்ன ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டி, மகனுடைய தேவைக்காக வேண்டி வாப்பா அனுமானித்து அவர் ஒரு அனுமானத்திலே வந்து இப்படியான ஒரு தேவை ஏற்படலாம் என்றதை கருத்தில் கொண்டு சிறிய சிறிய தொகைகளாக ஒரு பணத்தொகையை சேமித்து வைத்து அதை கூட எடுத்துக்கொண்டு காதலிகளுக்கு சாக்லேட்டு, இந்த மாதிரியான ரோசாப்பூ, இந்த மாதிரியான இதுகளை வாங்கி கொடுக்கறதுக்காக வேண்டி எடுத்த ஆட்கள் கூட இன்றைக்கு சமூகத்துக்கு மத்தியில இருந்துட்டான் இருக்காங்க. ஆனா இவைகள் எல்லாம் நமக்கு செய்தி பேப்பர்லயோ அப்படி இல்லைன்னு சொன்னா வேற எதுலையோ வந்து நம்மளால பார்க்க இயலாது, அதெல்லாம் வராது. ஏற்கனவே சொன்னதை போன்று குடும்ப தன்மானம், குடும்ப கௌரவம் இவைகளுக்காக வேண்டி இவைகள் அப்படியே மறைக்கப்படும். ஆனாலும் இன்றைக்கு இவ்வாறான சம்பவங்கள் சமூகத்தில் நடக்கவில்லை என்பது அர்த்தம் அல்ல. இன்றைக்கும் சமூகத்தில் இவ்வாறான பல சம்பவங்கள் அரங்கேறிட்டு தான் இருக்கி. இது தொடர்பான ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை சமூகத்துக்கு வழங்க வேண்டிய கட்டாய கடமையில இன்றைக்கு இருந்துட்டு இருக்கேன். இந்த காணொளி முற்றிலுமாக இதிலே குறிப்பிடப்பட்ட சில சம்பவங்கள், சில புள்ளி விவரங்கள் தவிர்த்து மற்ற அனைத்துமே என்னுடைய கருத்தாக நான் இங்கே பதிவு செய்திருக்கிறேன். இந்த விடயம் தொடர்பாக சில சமயங்களில் இந்த கருத்து உங்களுடைய கருத்துடன் முரண்படலாம், இல்லை என்றால் நீங்கள் சில கருத்துக்களை தவறாக கருதலாம். அப்படி கருதும் பட்சத்தில் உங்களுக்கு அதை தாராளமாக சுட்டிக்காட்ட முடியும். நீங்கள் சுட்டிக்காட்டும் பட்சத்தில் தான் இது போன்ற தவறுகளை சரி செய்து கொள்ளவும் இன்னும் இதைவிட நல்ல காணொளிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்குரிய சந்தர்ப்பமாகவும் அமையும் என்பதுடன் என்னுடைய சேனல் இந்த NR Creation என்ற இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் தரக்கூடிய ஆதரவு தான் இது போன்ற இன்னும் பல சமூக விழிப்புணர்வு பதிவுகளை பதிவிடுவதற்கு தூண்டுதலாக இருக்கும் என்பதுடன் இன்னும் ஒரு காணொலியிலே சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.